தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருவதால் தமிழகம் புதுச்சேரியில் உள்ள பல பகுதிகளில் ஏழு நாட்களுக்கு மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ஈரோடு, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் காலை முதல் வெயில் அடித்து வந்த நிலையில் திடீரென்று மேகமூட்டம் ஏற்பட்டு மழை பெய்ய தொடங்கியது. திடீரென குமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், கோட்டாறு, வடசேரி, செட்டிக்குளம், ராமன்புதூர், பீச்ரோடு, பார்வதிபுரம் ஆகிய பகுதிகளில் ஒரு மணி நேரமாக இடைவிடாமல் மழை பெய்தது. கடந்த சில வாரங்களாக மக்களை வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீர் மழையால் குமரி மாவட்ட மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.